நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது இன்பங்களை அள்ளித்தரும் தேவேந்திர பிரசாதவல்லி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது, ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர் நடந்தது. அசுரப்படை தலைவனான விருத்திராசுரனை அழிக்க முடியாமல் இந்திரன் திணறினான். அவனை அழிக்கும் வழியை கேட்டு சிவபெருமானை வணங்கி நின்றான். விருத்திராசுரனை அழிக்கும் ஆயுதம் என்பது ததிசி முனிவர்தான் என்று உரைத்தார் சிவபெருமான். சிவபெருமானின் உத்தரவின்படி ததிசி முனிவர் தனது உயிரை தியாகம் செய்தார். அவரது வஜ்ர தேகத்திலிருந்து மு முதுகெலும்பை எடுத்து அதில் ஆயுதம் செய்யப்பட்டது. அதுவே இந்திரனின் கையில் இருக்கும் வஜ்ராயுதமாகும். அந்த ஆயுதத்தால் தான் விருத்திராசுரனை அழிக்க முடிந்தது. போரில் தேவர்கள் பெரும் வெற்றியை பெற்றுவிட்டனர். ஆனால் அதன் பின்னர் தான் இந்திரன் மனம் வருத்தத்தில் தோய்ந்து போனது. ததிசி முனிவரின் இறப்பு பிரம்ம மகஸ்தி தோஷமாக மாறி இந்திரனை வாட்டியது. மிகுந்த கலக்கமுற்ற இந்திரன் நாரதரின் உதவியை நாடினான். நாரதா மகரிஷியோ பிரம்ம மகத்தி தோஷத்தில் இருந்து விடுபட பூவுலகில் சிவபூஜை செய்வதே சிறந்த வழி என்று கூறினார். அதன்படி இந்திராணியுடன் பூவுலகம் வந்த தேவேந்திரன் கங்கையில் நீராடி முதலில் விஸ்வேஸ்வரனை வணங்கினான். அப்படியே பல சிவன் ஆலயங்களை வழிபட்டபடியே பாலாற்றங்கரைக்கு வந்து சேர்ந்தான். காஞ்சியில் புதனுடன் சேர்ந்து சிறப்புற சிவபூஜை செய்தான். அங்கிருந்து தெற்கு நோக்கி வந்த தேவர்கோன் பெரிய மருதங்காட்டை அடைந்தான். அங்கு தானாக பூமியிலிருந்து தோன்றிய சிவபெருமானை கண்டான். தீர்த்தம் அமைத்து அந்த லிங்கத்திற்கு நாள்தோறும் நியமத்துடன் பூஜை செய்தான். இந்திராணி வாசனை மலர்களை பறித்து மாலையாக்கி மருத வன ஈசனுக்கு சாற்றி மகிழ்ந்தாள். இவ்வாறு வழிபட்டு வரும் வேளையில் பார்வதி தேவியோடு சிவபெருமான் அங்கு தோன்றினார். அவரிடம் இந்திரன் தனக்கு ஏற்பட்டுள்ள பிரம்ம மகஸ்தி தோஷத்தையும் தேவையற்ற பயத்தையும் போக்கும்படி வேண்டினான். அப்படியே அருள் செய்தார் சிவபெருமான். பார்வதி தேவி விபூதி பிரசாதமும் தீர்த்த பிரசாதமும் வழங்கி இந்திரனை ஆசீர்வாதம் செய்தார். அப்போது இந்திரன் இத்தலத்திற்கு வரும் பக்தர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அருள் வேண்டும் என்று வேண்டினான். அன்னையும் அப்படியே அருள் செய்தார். இத்தல இறைவன் புரந்தரீசார் என்றும் இந்திரனுக்கும் பிரசாதம் அளித்தாள். அம்பிகை இந்திர பிரசாதவல்லி என்று பெயர் பெற்றார். இந்திரன் அமைத்த தீர்த்தம் இந்திர தீர்த்தம் என்றும் இந்த இடம் புரந்தரபுரி என்று போற்றப்பட்டது. ஊரின் கிழக்கு பகுதியில் சாலையை ஒட்டியபடியே அழகிய மூன்று நிலை கோபுரத்துடன் எழுந்து நிற்கின்றது இந்த ஆலயம். கோபுர வாசலின் உள்ளே நுழைந்ததும் தென்மேற்கு திசையில் தல கணபதியின் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. மேற்கில் சுவாமி சன்னதியின் பின்புறமாக வள்ளி தெய்வானை உடனாய சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. கிழக்கு திசையில் கொடிமரம் நந்தி உள்ளது. அதன் அருகே தீப சதம்பம் என்று அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் சுமார் நான்கடி உயரம் லிங்க திருமேனியாக அருள்பாலிக்கின்றார் புரந்தரீசர். இங்கு நந்தி தேவருக்கு வலப்புறமாக தேவேந்திர பிரசாதவல்லி தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். அம்பாள் சன்னதிக்கு எதிர்ப்புறம் சுரங்கப்பாதை ஒன்றும் காணப்படுகின்றது. ஈசனான திக்கில் நவகிரகங்கள் மற்றும் சூரியன் கால பைரவர் வீற்றிருக்கின்றனர். வடபுறத்தில் மதில் சுவரின் உட்புறம் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் திருமேனிகள் வைக்கப்பட்டுள்ளன. வடக்கு வாசல் ஒன்று இங்கே இருப்பது சிறப்பு. இந்த வாசல் வழியாக சென்றிட ஆலய திருக்குளமான இந்திர தீர்த்தம் நாற்புறமும் படிக்கட்டுகளுடன் அழகாக அமைக்கப்பட்டுள்ளது நாம் பார்க்கலாம். மீண்டும் உள்ளே வந்தால் நந்திக்கு இடதுபுறமாக தல விருட்சகமான வில்வ மரமும் அதன் கீழே நாகர் சிலைகளும் காணப்படுகின்றன. பிணைந்த நாகங்களுக்கு இடையே கிருஷ்ணரும் காட்சி தருகின்றார். தென்முக வாசலில் பதினாறு கால் மண்டபமும் அதன் தென்மேற்கில் தர்மசாஸ்தா சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், தைப்பூசம், ஆனி திருமஞ்சனம், ஆருத்ரா தரிசனம் ஆகியவை சிறப்பாக நடைபெறுகின்றன. இதை தவிர கந்த சஷ்டியில் சூரசம்ஹாரம், பங்குனியில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம், அம்மனுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு போன்றவற்றையும் கொண்டாடப்படுகின்றது. ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அம்மன் சன்னதியில் குங்கும பிரசாதமும் தை மாத வெள்ளிக்கிழமையில் தீர்த்த பிரசாதமும் தரப்படுகின்றது. அம்பாளுக்கு அங்க பிரதர்சனம் செய்து வழிபட்டால் நன்மைகள் நடைபெறும். இரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் இத்தலத்தில் உள்ள சூரியன் மற்றும் புரந்தரீசருக்கு கோதுமை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நோய்கள் நிவர்த்தியாகும். ராகு கேது மற்றும் நாகதோஷத்தில் துன்பப்படுபவர்கள் இணைந்த நாகங்களுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடி வழிபட்டால் பல நன்மைகளை பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.